ಇಲ್ಲಿ ಶಾಸಕರು ಪೊಲೀಸ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ನಡೆಸ್ತಾ ಇದಾರೆ ಅಥವಾ ಪೊಲೀಸ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಶಾಸಕರ ಮಾತು ಕೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ? ನಾನು ಎಲ್ಲಾ ಪೊಲೀಸರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡ್ತಾ ಇಲ್ಲ. ನನ್ನ ಪ್ರಾಣಕ್ಕೆ ಏನಾದ್ರೂ ಆದ್ರೆ ನೇರ ಹೊಣೆ ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಮತ್ತೆ ಗೋವಿಂದ ಗೌಡ್ರ ಅಂತ ಈ ಮುಖಾಂತರ ನಿಮ್ಗೆ ತಿಳಿಸ್ಕೊಡ್ತೀನಿ. ನಾವು ನಾಲ್ಕು ಸಾವಿರ ಐದು ಸಾವಿರ ಜನ ಇದ್ಬೇಕಾದ್ರೇನೆ ನೀವು ಎಕ್ಸ್ರೇ ಮಾಡಿದಿರಾ, ಆಚೆ ಕಳ್ಸಿದೀರಾ ಅನ್ನೋ ಒಂದು ನೋವಲ್ಲಿ ನಾನು ಮಾತಾಡಿರೋದು ನಿಜಾನೇ. ಒಬ್ಬ ಅಧಿಕಾರಿಗೆ ಏಕವಚನವನ್ನ ಪ್ರಯೋಗಿಸಿದ್ದಾರೆ, ಒಬ್ಬ ಅಧಿಕಾರಿನ ಬೈದಿದ್ದಾರೆ, ಇವ್ರ ವಿರುದ್ಧ ಕಾನೂನು ಕ್ರಮ ಜರುಗಿಸ್ಬೇಕು ಅಂತ ಎಲ್ಲಾರು ಮಾತಾಡ್ತಾರೆ. ಅಷ್ಟು ಜನರ ಪ್ರಾಣವನ್ನ ತಗೊಡ್ತಕ್ಕಂಥ ಡಾಕ್ಟರ್ಗಳ ಮೇಲೆ ಎಂಟು ವರ್ಷಗಳ ಕಾಲ ಯಾವತ್ತಿರ್ಲಿಲ್ಲ. ಮೊದಲನೇ ಪ್ರತಿಭಟನೆ ಅಂತ ನಾನು ಹಮ್ಮಿಕೊಂಡಾಗ ಇವತ್ತು ಇಷ್ಟೆಲ್ಲ ನರಕ ತೋರಿಸ್ತಾ ಇದಾರೆ. ಮೋಹನ್ ಕೃಷ್ಣನಿಗೆ ಏನಾದ್ರೂ ಆದ್ರೆ, ಮೋಹನ್ ಕೃಷ್ಣ ಪ್ರಾಣಕ್ಕೆ ಏನಾದ್ರೂ ಆದ್ರೆ, ಆದ್ರೆ ಪ್ರಾಣಗಳು ಹೋಗುವಂತ ಟೈಮಲ್ಲಿ ಕೂಡ ನಾನು ನೋಡ್ಕೊಂಡು ಸುಮ್ನೆ ಇರು ಅಂತಂದ್ರೆ ಮಾನ್ಯ ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಅವ್ರಿಗೂ ನನಗೂ ಯಾವುದೇ ರೀತಿಯಾದಂತ ವ್ಯತ್ಯಾಸ ಇರಲ್ಲ. ಜನ ನನ್ನ ಒಂದ್ ದಿವಸ ನಾನು ಸಮಾಜ ಸೇವಕ ಅಂತ ಹೋದ್ರೆ ನನ್ನ ಹೊಡಿತಾರೆ. ಆದ್ರಿಂದ ಪ್ರಾಣ ಹೋಗೋ ಟೈಮಲ್ಲಿ ನಾನು ಅದನ್ನ ನೋಡ್ಕೊಂಡಿರಲ್ಲ. ಮೋಹನ್ ಕೃಷ್ಣ ಒಂದು ಹೋರಾಟಕ್ಕೆ ಇಷ್ಟು ಬೆದರ್ತಾ ಇದ್ರೆ ಇನ್ನು ಪ್ರತಿದಿನ ಹೋರಾಟಗಳಾಗ್ತಾ ಇದ್ರೆ ಇನ್ನು ಎಷ್ಟು ಬೆದರ್ಬೋದು. ಮಾನ್ಯ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳು ಮೋಹನ್ ಕೃಷ್ಣ ಹೆಸರು ಗೊತ್ತಿಲ್ದಿರ್ಬೋದು, ಪಾಪ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳು ಮೋಹನ್ ಕೃಷ್ಣ ಹೆಸರು ಮುಟ್ಸಿದ್ದಾರೆ. ನನ್ನ ಪ್ರಾಣಕ್ಕೆ, ನನ್ನ ಜೊತೆಲಿರ್ತಕ್ಕಂಥವ್ರಿಗೆ, ನನ್ನ ಹೋರಾಟಗಳಿಗೆ ಯಾರೆಲ್ಲ ಅಡ್ಡಿ ಬರ್ತಾರೋ ಅವ್ರ ವಿರುದ್ಧ ನಾನು ಕಾನೂನು ಕ್ರಮ ತಗೊಳ್ತೀನಿ.
மோகன் கிருஷ்ணாவுக்கு கொலை மிரட்டலா? என் உயிருக்கு ஏதேனும் ஆனால் அதற்கு காரணம் சட்டமன்ற உறுப்பினரும் அவரை சேர்ந்தவர்களும் என்றார் மோகன் கிருஷ்ணா.
ಸಹೋದರ ಸಹೋದರர்களೇ,
மக்களுக்காக என் உயிர் போனால் பரவாயில்லை என்றார் மோகன் கிருஷ்ணா.
நம்ம K G F தங்கவயல் மக்களுக்கு சரி
மக்களே என் கவசமாக இருக்கும் போது நான் எதற்கும் அஞ்சப்போவது இல்லை என்றார் மோகன் கிருஷ்ணா. பார்ப்போம் விரிவான செய்திகளை. தங்கவயல் அடித்தட்டு மக்களின் நலனுக்காக பாடுபடும் எனக்கு பலவித மிரட்டல்கள் வருகின்றன. அதற்கு துளியும் அஞ்சாமல் நான் எந்நேரமும் அயராமல் பாடுபடுவேன் என்றார் தங்கவயல் மண்ணின் மைந்தன் மற்றும் சமூக சேவகர் திரு மோகன் கிருஷ்ணா அவர்கள்.
தங்கவயல் தாய்மார்களே, என்னுடைய அன்பான தலைவர்களே, சகோதர சகோதரர்களே, இன்று நான் பதினாறாம் தேதி ஒரு போராட்டம் பண்ணேன். நம்ம கேஜிஎஃப் தங்கவயல் மக்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை, டாக்டர் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல, நிறைய உயிர் போயிருக்குது, கார்டியோ சரியில்லைன்ட்டு. அதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு கேஜிஎஃப்ல இருக்கிற ஒரு நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு ஒரு எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. ஆனால் அந்த ஒரு போராட்டம் வச்சுக்கின்னு மோகன் கிருஷ்ணா இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணிட்டான்ட்டு அன்னைக்கே சொல்லியிருந்தாரு நம்ம ரூபக்கா, இப்போ இருக்கிற எம்எல்ஏ மேடம். ரெண்டு நாள் பின்னாலே யாரன்னா என்னை பற்றி பேசினா, என்னோட அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி பேசினா நான் விடுறதில்லை அவங்க வந்துட்டு எல்லா மீடியாலும் வந்திருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு கூட எனக்கு ஒரு பிட்டிஷன் போட்டு அந்த பிட்டிஷனில் கூட போட்டால் எப்படி இருக்குதுன்னா, மோகன் கிருஷ்ணா வந்துட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேனாக வரல, இங்கே கொல்றதுக்கு வந்திருக்கிறா அன்ட்டு ஏதேதோ கெட்ட வார்த்தையா எல்லாம் பே எழுதிட்டு மோகன் கிருஷ்ணா மேலே நீங்கள் கானூன் ப்ரொசீஜர் எடுக்கணும்ன்ட்டு ஒரு பிட்டிஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு எல்லாம் தெரி செய்கிறது இவ்வளோதான் என்னோட நண்பங்களே. மோகன் கிருஷ்ணா பற்றி அந்த போராட்டத்தை பற்றி நாங்கள் போராடுந்து மக்களுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட் வரணும், மக்களுக்கு நல்லதாகணுன்ட்டு நாங்கள் பண்ணுது. ஆனால் இப்போது அதே பெரிய தப்பாயிடுச்சு, அந்த ரூபாக்கா அவங்க பேர் கெடுச்சுன்ற மாதிரி ரூபா மேடமே ஒரு மீட்டிங் போட்டு இன்னைக்கு அந்த பிட்டிஷன் போட்டுக்கிறாங்களா, யார் போட்டுக்கிறாங்க தெரியல. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு உண்மையான சொல்ல, நான் ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கு இவ்வளோ த்ரெட் பண்ணுறாங்க, என்ன அடுக்கிற உயிர் எடுக்கிறேன்ற அளவுக்கு வராங்கன்னா நான் அந்த உயிர் போனாவும் பயப்படுறதில்ல, என்னை அடித்தா கூட பயப்படுறதில்ல. நான் பயப்படுறது ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று மட்டும்தான், என்னோட தாய்மார்கள், என்னோட நண்பங்கள், என்னோட தலைவர்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு நான் பயப்படுறேன். இன்னைக்கு என் மேலே போடுற பிட்டிஷனில் எழுதிருக்கிறது, மோகன் கிருஷ்ணா காஞ்சா விற்கிறான், மோகன் கிருஷ்ணா திருடுறான், மோகன் கிருஷ்ணா ஓம் சக்தி பஸ் அனுப்புறா, ஓம் மோகன் கிருஷ்ணா கணேஷா பண்டிகை காசு கொடுக்குறா, மோகன் கிருஷ்ணா நிறைய இளைய தலைவர்கள் வச்சிருக்கலாம், இவங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்து கொடுத்து ஜொத்தில வச்சிருக்கிறான்ட்டு நான் ரொம்ப நன்றி சொல்ல என்னோட கேஜிஎஃப் தாய்மார்களுக்கு, என்னோட கேஜிஎஃப் நண்பங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு பார்க்கறதுக்கு அது நான் அவங்களுக்கு ஏதோ காசு கொடுத்த மாதிரி. ஆனால் எனக்கு உங்களுக்கு தெரியும், அது வந்துட்டு உங்க என் மேல இருக்கிற ஒரு பாசோ, என் மேல இருக்கிற ஒரு நண்போ, இந்த தங்கவேல பிறந்தவன் மேல இருக்கிற ஒரு அனுபந்தம்ன்ட்டு நீங்க காட்டு கொடுத்துருக்கீங்க. ஆனா அது நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கேஜிஎஃப் நாட்டில் பிறந்த ஆளுக்கு அது தெரியும். வெளியே ஊருக்கு வந்தவங்களுக்கு அது காசு கொடுத்ததா சேர்க்கிறாங்கன்ற ஒரு மனசு. ஏன்னா அவங்க பண்றதே அவ்வளவுதான், காசு கொடுத்ததா நம்மளை நம்ம மக்கள் சேர்க்க வைக்கிறாங்க. ஸோ இந்த பிட்டிஷன் யார் கொடுத்துருக்குறாங்க அவங்க சொல்றது, நாளைக்கு ஹாஸ்பிட்டலு இல்லை எங்கன்னா ஒரு சர்க்காரி கவர்மெண்ட் அஃபிஷியல் சூசைட் பண்ணிட்டா மோகன் கிருஷ்ணா தான் ரெஸ்பான்சிபிள், அவங்க மேலே ஸ்டெப் எடுக்கணும்ன்ட்டு. நான் இப்போ கூட சொல்றேன், என் மக்களுக்காக, தங்கவேல் மக்களுக்காக, தங்கவேல் நண்பங்களுக்காக என்னன்னா ஆகட்டும், நான் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல, என்னோட போராட்டம் மட்டப்படுறதுக்கு யார் கையிலும் ஆவறதில்லை. என்னோட அந்த போராட்டம் பண்ணிட்டு இளையவங்களுக்கு நல்லவங்களுக்கு நல்லது பண்ணோன்ட்டு என்ன போயிருக்கிறோமோ அது யாருமே தடுக்கிறதுக்கு ஆவறது இல்லை. எனக்கு அவங்களுக்கு அவங்க அப்பா ரூபாக்கா அவங்க அப்பா மினிஸ்டர் அவங்க ஜொத்தையில இருக்கலாம், இல்லைன்னா அண்ணாவோ தம்பியோ தங்க சித்தாப்பாவோ வேற ஏதோ எனக்கு தெரியல, அந்த கோவிந்த கூட அங்க ஜொத்தையில இருக்கலாம். ஆனா என் ஜொத்தையில யாருமே இல்லைன்னா கூட தங்கவயல் மக்கள் இருக்கிறாரு, தங்கவயல அனுபவம் கொடுத்திருக்கிற சகோதர சகோதரர் இருக்கிறாரு. அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த பாசம் நண்பன் இருக்கிற வரைக்கும் நான் பயப்பட மாட்டேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவது வந்துட்டு அங்கங்கே நான் எங்க போனாலும் இந்த போராட்ட ஆபத்துல பத்திலேருந்து யாரோ ஒருத்தர் வரா பேசிட்டு போயினாரு, நீ நம்ம காங்கிரஸ் ரூபா எம்எல்ஏ பத்தி நீ எதனா பேசினா அடிச்சிடுற கொல்லுறேன்ட்டு பேசிட்டு போயினே இருப்பாங்க. நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்றேன், அடிக்கிறது கொல்றது இந்த சீக்கிரம் கொல்லுடுங்க. இப்படியே விட்டா கண்டிப்பா இன்னைக்கு இல்லை ஒரு நாளைக்கு இல்லை கேஜிஎஃப் தங்கவயல நீங்க பண்ற ஒரு ஒரு குற்றம் கூட நான் காட்டுறதுக்கு நான் உயிரோட இருப்பேன். கடவுள் வைக்கிறாங்க இந்த பாசம் நண்பன் என் மேலே இருக்கும்ன்ட்டு நான் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பிட்டிஷன் இந்த மாதிரி பயப்படுறதுக்கு நான் எப்பவுமே பயப்படுறதில்லை. தங்கவயல் மக்களுக்காக இன்னும் அதிக போராட்டம் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். என்னோட தங்கவயல் மக்களுக்காக நான் அன்னைக்கு சொல்லியிருக்கிறேன், நம்ம டிசிஎல் தொழிலாளிங்க போராட்டம் பண்ணுறப்போ என் உயிர் போனால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வேலை வரணுன்ட்டு இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன். ரூபக்கா என் உயிர் கொடுத்தாலும், கோவிந்தகோரா என் உயிர் எடுத்தாலும், யாரே வந்து என் உயிர் கொடுத்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமா போறேன். ஏன்னா என்னோட தங்கவயல் மக்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதர சகோதரர்களுக்கு, அன்பங்கள் நண்பங்களுக்காக என் உயிர் போது நல்லதா வச்சேன்னா நான் அது ரொம்ப சந்தோஷமா நான் அது எடுக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன், மோகன் கிருஷ்ணாவை சாவடிக்கணும் இல்லை அவன் போராட்டம் மன்னிக்கணும்னா கடவுள் அது பார்த்துருப்பாரு. என்னைக்கோ ஒரு நாளைக்கு அது நல்லதாவோ. யார் யார் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க மோகன் கிருஷ்ணாவை அடி போட்டலான்ட்டு அவங்க கையில ஆவறதில்லை. உங்களுக்காக நான் உயிர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன் தாய்மார்கள்.